அதே போன்று யார் இதனை அதிகமாக ஓதுகிறாரோ மனிதர்களால் ஏற்படக்கூடிய சூழ்ச்சிகள், அதாவது மனிதர்களால் ஏற்படக்கூடிய தீங்குகளிலிருந்து அல்லாஹ் இவரை பாதுகாப்பான். அதே போன்று இவருடைய ரிஸ்கில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதே போன்று யார் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை இன்னும் அதிகமாக ஓதுகிறாரோ அவருடைய வீட்டில் அல்லாஹ் நிம்மதியான சந்தோஷத்தை அல்லாஹ் அவருடைய வீட்டிலே கொடுப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முஹர்ரம் மாதம் முழுவதும் ஒரு சிறிய அமல், இதனை ஓதுவதற்கு அதிகமான நேரம் கூட ஆகாது. நாம் ஓய்வாக இருக்கின்ற நேரமெல்லாம், நமக்கு தோன்றக்கூடிய நேரமெல்லாம் நாம் இதனை ஓதுவோம். எண்ணிக்கை அளவு கிடையாது. எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக ஓதுவோம். நாம் அதிகமான நேரம் ஓய்வுகளில் இருக்கின்றோம், அதே போன்று பயணத்தில் இருக்கின்றோம். இவ்வாறான நேரங்களில் அதிகமாக இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுவோம். அனைவருக்கும் மனனமான ஒரு வசனம், அனைத்து சகோதரர்களும் அறிந்த ஒரு வசனம்தான். அதாவது சூரத்துல் இஹ்லாஸினுடைய அந்த வசனம், அல்லாஹு சமத், அல்லாஹ் யாரிடத்திலும் தேவையற்றவன் என்ற பொருள்படக்கூடிய அந்த அல்லாஹு சமத் என்ற இந்த வார்த்தையை அதிகமாக ஓதுவோம். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நாம் இதனை ஓதுவோம். இந்த மாதம் முழுவதும் நாம் இதனை ஓதுவோம். தூய எண்ணத்தோடு, இஹ்லாஸோடு, யக்கீனோடு ஓதுவோம். நாம் யக்கீனோடு செய்யக்கூடிய அமல்களுக்கே அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கின்றது. நிச்சயமாக இதனை யார் ஓதி வருகிறாரோ அவர்களுக்கு பலன் உறுதி. அதிகமான நேரங்கள் நாம் வீணான விடயங்களில் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த நேரங்களில் நாம் இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுவோம், மனதாலே ஓதுவோம். நிச்சயமாக இந்த குர்ஆனினுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று கஷ்டம் கவலைகளை நீக்குவான். மனிதர்களால் ஏற்படக்கூடிய அந்த தீமைகளிலிருந்து, கெடுதிகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவான். எல்லா புறத்திலிருந்தும் அல்லாஹினுடைய ரிஸ்க் அதிகரிக்கப்படும். அதே போன்று ஏராளமான சிறப்புகள் இந்த வசனத்திற்கு இமாம்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முஹர்ரமுடைய மாதம் முழுவதும் நாம் அதிகமான நல்லமல்களில் ஈடுபடுவோம். அதே போன்று நாம் சென்ற வருடம் ஏராளமான பாவங்களை செய்திருக்கலாம். நாம் இந்த முஹர்ரமுடைய மாதத்திலிருந்து அந்த பாவங்களுக்கு நாம் இஸ்திக்ஃபார் செய்துவிட்டு சிறந்த ஒரு மனிதராக இந்த வருடத்தை மிகச் சிறப்பாக கழிக்கக்கூடியவர்களாக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். யா அல்லாஹ், நான் சென்ற வருடங்களில் செய்த பாவங்களை மன்னித்துவிடு, இந்த வருடத்தில் என்னை சிறந்த ஒரு மனிதராக மாற்றிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக இந்த வருடம் இந்த முஹர்ரமுடைய மாதம் இன்று ஆரம்பித்திருக்கின்றது. இந்த வருடம் சிறந்த ஒரு வருடமாக அமைய அல்லாஹ் நம் அனைவரும்.